Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு லாகாக தான் நான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் எங்கே கிளம்பியிருக்கேன் அப்படின்னா, இங்கே வந்து வளகாப்பு. அதனால் வளகாப்பு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் வந்துட்டு கிளம்பியிருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விசாகனுக்கு வந்து இப்போ நாங்கள் தூக்குறோமோ இல்லையோ, எங்கள் பேர் சொல்கிறானோ இல்லையோ, கதிர் மாமா, பிரகாஷ் மாமா, சஞ்சய் மாமா, சரண் மாமா அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ வந்து என்னென்னா, இங்கே வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க தான் இருக்காளுக. ஆவுனா விசாகன் விசாகன் விசாகன். சனி ஞாயிறு லீவுனா இங்கே வந்துடுறாளுக. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே சாப்பிட்டுட்டு நேராக அவளுக்கு வேலையை முடிக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறாளுக. இவனும் பார்த்தீங்கன்னா தூங்குனா கூட அவளுக்கு வாய்ஸ் கேட்ட உடனே முழிச்சிட்டு அவளுக்கு தூக்குவான்னு பண்ணுறான். அதனால காலையில அவளுக்கு வந்துட்டாங்க. பாருங்க அவங்கெல்லாம் யாருன்னு. ஆனால் நாங்கள் எல்லாரும் தான் சேர்ந்து வளகாப்புக்கு போகிறோம். ஆனால் அந்த விசாகன் இருக்காரு, கொஞ்சம் சளி பிடிச்சிருச்சு. குளிக்கிறதுக்கு இவ்வளோ அழுக அழுதாரு. அழுதுட்டு இங்கே பாருங்க. ஹாய் சொல்லு விசாகன். ஹாய். சரி, குட் மார்னிங் சொல்லு எல்லாத்துக்கும். Good morning. எப்போ சரி பாய். சரி கபிஸ்ரீக்கு குட் மார்னிங் சொல்லு. ராஜிக்கு குட் மார்னிங் சொல்லியா? ராஜி good morning. சரிங்க, அங்கிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இவங்க வந்து ராஜேஸ்வரி, நிறைய டைம் வீடியோலாம் வந்திருப்பா. இவ எங்கள் சித்தி பொண்ணு. இவ தான் வந்து காலையிலே விசாகன் தூங்கிட்டு இருக்கான். கதவு டாப்பாக தான் போட்டிருக்க. அக்கா தாத்தா, நான் அக்கா, மாமா வந்து தாத்தா. அவளுக்கு தாத்தா தாத்தான்னு கூட என்னன்னு கேட்டால் விசாகன் முடிச்சிட்டானா இல்லையான்னொடனே போயிட்டா. திரும்பி எத்தனை நட நடந்துட்டா. நெக்ஸ்ட் வந்து இவ ஒரு அக்கா பொண்ணு. ஐயோ ஐயோ, இவளுக்கு எவ்வளோ வெக்கத்தை பாரு மாமா. இவ ஒருத்தி. ஆனா இவெல்லாம் வந்து இருக்காங்கன்னு தெரியும், பிள்ளைங்கெல்லாம் இங்க இருக்காங்கன்னு தெரியும். ஆனா அவ்வளோக்கா நான் போறப்போ வரப்போ சிரிப்போம், அவ்வளோதான். இப்ப விசாகன் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அவ விசாகனை அப்படி கொஞ்சுவா. அடுத்தது வந்து இவன் வந்து சகுந்தி. இவன் வந்து எங்க சித்தி பையன். நம்ம வீட்டுக்கு எய்த்த வீடு இருக்கு பாருங்க, கடல் சித்தி, அவங்களோட பையன். இவனோட தங்கச்சி ஒருத்த இருக்கா. அவ வந்து ஃபங்க்ஷன் போயிட்டா போல. போயிட்டாளா? எங்களுக்கு முன்னாடி அவ, நாங்க போற ஃபங்க்ஷனுக்கு தான் அவ போயிட்டா. நாங்க இப்ப எல்லாரும் சேர்ந்து கிளம்ப போறோம். ரஞ்சித் அம்மா கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அவங்களெல்லாம் காட்டா காட்டா பேச பேச இவ்வளவு நேரம் சிரிச்சுக்கிட்டே பார்த்தாரு இவரு. விசாகன், ராஜி, உடனே கபிஸ்ரீ, அடுத்தது சகுந்து. இப்படியே இருங்க, நாங்கள் கிளம்புறோம். நாங்களும் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வளகாப்புக்கு போகிறோம். மாமாவும் நானும் ஒரே கலர் ட்ரெஸ். இங்கே வெள்ளையிட்டு போட்டுருக்கேன். உணர்ச்சி வசப்பட்டு வீடியோ பேசிக்கிட்டே சுவிட்ச் அப்படி போட்டு வந்துட்டேன். இங்கிட்டு திருப்பி எப்போவும் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போவோம். இப்போ எங்கள் கூட ஒரு படையே வருது. இப்படி தான் வெள்ளிக்கிழமை வந்து நானும் ரஞ்சிதம்மா தான் கோயிலுக்கு போவோம். ப்ளஸ் இப்போ வந்து ஷேரோட துணிகள் எல்லாம் இப்போ வந்து என்னன்னா இந்த வாரம் வந்து சரி பிள்ளைங்களை வந்து லீவில் தானடி இருக்கீங்க வாங்கன்னு எல்லாரும் போயிட்டா ஒரே சிரிப்பு. இங்கிட்டு போ அங்கிட்டு போன்னு எல்லாரும் கோயிலுக்கு போகும்போது கச்சமுச்சா கச்சமுச்சான்ட்டே போனோம். வாங்க போகலாம். மண்டபம் எங்கன்னா நம்ம மந்த கோயில் இருக்குல்ல, இங்கே வந்து எங்கள் ஊரில் சமுதாய கூடத்தில் தான் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க.
சவுண்டு சத்தமாக இருக்குது.
பேசிக்கிறாங்க எல்லாம். ஆஃப் பண்ணிட்டா? சரி சரி விடு, சாப்பிடலாம். மாமா வந்து பரிமாறிட்டு இருக்கனால நாங்கள் சாப்பிட்றோம். பிரியங்கா வந்து சாப்பிட்டுட்டு பிரியங்கா கிளம்பிட்டா. கூட வந்து இவங்க ரெண்டு பேர் மட்டும் போய் சாப்பிட்டு வந்துட்டாங்க. நானும் ராஜி வெயிட் பண்ணுறோம். இதுதான் வந்து நம்ம ஏரியாவோட கவர்மெண்ட் ஸ்கூல்.
பிரியங்கா இங்கே தான் படிச்சது.
ஆமாம், பிரியங்கா அங்கே தான் படித்தா. இவனை தூக்குறதுக்கு பாருங்க, இவன் நீ தூக்குவேன் நான் தூக்குவேன்னு எல்லாம் மாற்றி மாற்றி தூக்கிட்டு வராளுங்க.
டாடா சொல்றியே அங்க இருந்து சாகன் பாய் சொல்லு.
அங்கேருந்து விசாகனுக்கு வந்து ஆப்பிள் எடுத்துட்டு வந்து கையில் கொடுத்து தூக்கிட்டு வராளுங்க. நீ தூக்கு நான் தூக்குன்னு மாற்றி மாற்றி இப்போ யார்கிட்ட போகணும்னு நினைக்கிறான்னு தெரில.
இங்க இரு, இங்க இரு, இங்க இரு. அங்க பாரு சாகட.
பாய்.
பாய் சொல்லு, பாய்.
பாய்.
சரி, இதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு விலாகை கண்டினியூ பண்ணிக்கலாம். நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. ரஞ்சிதம்மா வந்து நாங்கள் பாண்டிச்சேரி வந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட கல்யாணத்துக்கு கூட பார்த்துருப்பீங்க. என்னோட கல்யாணத்துக்கா அவனோட அக்காவுக்கு கல்யாணன்றதுனால நாங்கள் பாண்டிச்சேரி போக போகிறோம். அதனால ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக ரஞ்சிதம்மா வந்து போயிருக்காரு. இதுக்கு இடையில வந்து நாங்கள் வரையில எங்களுக்கு ஒரு 20 ரூபா காசு கொடுத்து ரஞ்சிதம்மா வந்து இங்கே போகிற போக்கில் தீனி வாங்கி தின்னுக்கிட்டு போங்கன்னு சொன்னார். அதனால எல்லாத்துக்கும் ஆளுக்கு சாக்லேட் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
அது
விசாகனை சுற்றி தான் எல்லாரும் உட்காந்துருக்குது.
வாயில வைக்காதடா.
கோயில கொஞ்சம் பேர் போனா வர.
ரஞ்சிதம்மா வந்து ட்ரெயின் புக் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்கள் கூட வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டாரு. நாங்கள் எல்லாரும் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து திருடம் போலீஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு விளையாண்டோம். சகுந்த விட்டு விசாகன் எங்கள்கிட்ட வரதே இல்லை. அவனை அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கிறான். எல்லாரும் போய் அழுது அழுது கூப்பிட்டாலும் வரமாட்டான் அவன்கிட்ட இருந்துட்டு.
கெஞ்சினாலும் வர மாட்டேங்குது.
ஆமாம், ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து திருடம் போலீஸ் தான் விளையாண்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து என்னன்னா ராஜா ராணி சாரி பூஸ்ட் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால பூஸ்ட் விளையாட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் டீயை போட்டு குடிச்சாச்சு. டீயை குடிச்சிட்டு இப்போ தெம்பா உட்காந்துருக்கோம் நாங்கள் பூஸ்ட் விளையாட.
விசாகனுக்கு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தாச்சு.
ஆ
கூடையில போட்டு குலுக்கி போடுறோம். அதுவும் சொல்லிருங்க. ஏன் கூட கேட்டாங்களோ அதுக்குன்னு சொல்லிருங்க.
அங்கே பாருங்க, அவங்கிட்டே தான் போகணுங்கிறான்.
எங்கள்கிட்ட வந்தேன்னா நான் தீனிலாம் வாங்கி தர மாட்டேன். தூக்க மாட்டேன்டா விசாகன் வந்தனா.
இத்தனைக்கு அவன் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் தான் அவனை பார்த்துருக்கான், அவன்கிட்ட போயிருக்கானே. மற்றவங்க தான் அவனை வந்து அதிகமாக வச்சிருந்தது. இப்போ என்னன்னா அவன்கிட்ட விட்டு யார்கிட்டையும் வர மாட்டான் விசாகன்.
எங்கள்கிட்ட வருவேல வா, அப்ப இருக்கு உனக்கு.
பேசாத போ.
பேசாத போ.
என்ன பேசுறாதே.
கூப்பிட்டா போவாதுல, அழுதாலும் போவாதுல.
யார் வச்சுட்டு நானா?
அவனே இப்படியே படுத்துக்கிட்டே இருந்தா அவன் எப்படி விளையாடுவான்?
நான் தரேன்டா.
கபிஸ்டி எங்க காணா?
இந்த பிள்ளை இல்ல
கபிஸ்டிக்காக நான் எடுத்திருக்கேன்.
கூட போடு.
ஏய்.